தன்மோகசாந்தயே. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்று ரொம்ப விசேஷமான நாள். இன்று ஆடி பௌர்ணமி அப்படின்னு தெரியும். அது மட்டும் இல்லாம சாஸ்திரத்துல இன்னைக்கு வியாச பூர்ணிமா இல்லைன்னா குரு பூர்ணிமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கொண்டாடக்கூடிய நாள். குரு பூர்ணிமா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. குரு பூர்ணிமா அப்படின்னா இன்னைக்கு எல்லாரும் தங்களுடைய குருவை கொண்டாடக்கூடிய நாள். ஏன் கொண்டாடுறாங்க அப்படின்னா இன்னைக்கு உண்மையாலுமே வியாசதேவர் தோன்றிய நாள். வியாசதேவர் தான் எல்லாருக்கும் ஆதி குருவா இருக்கிறதுனால எல்லாருடைய குரு என்ன பண்றாங்க அப்படின்னா வியாசாசனத்துல உட்கார வச்சு இன்னைக்கு வியாசராக பூஜை செய்யறது உண்டு. வியாசர், நம்ம எல்லாரும் இந்த வார்த்தை கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? வியாச பகவான், கிருஷ்ண துவைப்பான வியாசர், வேத வியாசர் அப்படின்னு நிறைய பேர் இருக்கு. பாதராயண வியாசர் நிறைய பேர் இருக்கு அவருக்கு, பாதராயணன் அப்படின்ட்டு. சோ அந்த வியாசர் அப்படின்னா என்ன அப்படின்னா நமக்கு தெரியும், வியாசர் வேதங்களை எழுதினார் அப்படின்னு நம்ம வந்து ஸ்கூல்ல படிச்சிருக்கோம். பட் உண்மையில வியாசர் வேதத்தை எழுதல, வேதத்தை தொகுத்து கொடுத்திருக்கார். வியாசர் அப்படின்ற சப்தத்துக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா தொகுப்பாளர் அப்படின்னு அர்த்தம். இங்கிலீஷ் சொல்லணும் அப்படின்னா எடிட்டர் அப்படின்னு அர்த்தம். சம்ஸ்கிருத வார்த்தை வியாசர் அப்படின்னா இல்லையா? சோ வியாசர் அப்படின்ற சம்ஸ்கிருத வார்த்தையை அப்படியே நம்ம இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன் பண்ணோம் அப்படின்னா எடிட்டர், தமிழ்ல சொல்லணும் அப்படின்னா தொகுப்பாளர் அப்படின்னு அர்த்தம். சோ யாராவது வியாசர்னா என்னன்னு கேட்டாங்க அப்படின்னா சொல்ல தெரியும். வியாசர் அப்படின்றது ஒரு நபர் கிடையாது, வியாசர் அப்படிங்கிறது ஒரு பதவி. கலெக்டர் எப்படின்ற ஒரு பதவியோ, எப்படி வந்து ஆசிரியர் அப்படின்றது ஒரு பதவியோ, அது போல வியாசர் அப்படின்னா ஒரு பதவி. அந்த பதவியில ஒருத்தர் இருக்கிறவர் தான் கிருஷ்ண துவைபாயனர் இல்லைன்னா பாதராயணர் அப்படின்னு நிறைய பேர் அவருக்கு இருக்கு. சோ அந்த வியாசருடைய தோன்றிய நாள் இன்று அப்படின்றதுனால எல்லாரும் என்ன பண்றாங்க, எல்லாரும் தங்களுடைய குருவை வியாசருடைய ஸ்தானத்துல வச்சு அவங்கள கொண்டாடுறது உண்டு. அதனால இன்னைக்கு இந்த வியாச பூர்ணிமா அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாடுறது உண்டு. உலக பிரசித்தமா இருக்கு. பட் நம்ம தமிழ்நாட்டுல வந்து இன்னும் நம்மளுக்கு அந்த கலாச்சாரம் இன்னும் வரவே இல்லை. குரு வழிபடணும் அப்படின்ற அந்த கலாச்சாரம் வரல. ஏன்னா நமக்கு இன்னும் குரு தத்துவம் அப்படின்னா என்னன்னே தெரியல. குரு அப்படின்றவர் எல்லாருக்கும் பெரியவரா சொல்லப்படுறாரு. குரு அப்படின்னா என்ன அர்த்தம்? பெரியவர் அப்படின்னு அர்த்தம். குரு அப்படின்ற சப்தத்துக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா ரொம்ப கனமானவர், இல்லைன்னா ரொம்ப பெரியவர் அப்படின்னு அர்த்தம். குரு லகு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். லகு அப்படின்னா ரொம்ப சின்னது, ரொம்ப சின்னவர். குரு அப்படின்னா ரொம்ப பெரியவர் அப்படின்னு அர்த்தம். சோ நம்முடைய வாழ்க்கையில, எல்லாருடைய வாழ்க்கையிலையும் கண்டிப்பா ஒரு பெரியவர் தேவைப்படுறார் இல்லையா? அவர் வந்து நாஸ்திகனா இருந்தாலும் கூட சரி, ஒருத்தன் கடவுளையே நம்பல அப்படின்னாலும் கூட ஒரு பெரியவர் தேவைப்படுறார். அவங்களுக்கு கூட ஒரு பெரியவர் தேவைப்படுறார் இல்லையா? அங்க ஒரு பெரியார் இருந்து என்ன பண்றாரு, எல்லாரையும் வழி நடத்துறார். அவர் சொல்றதை எல்லாரும் கேட்டுட்டு இருக்காங்க இல்லையா? சோ அப்ப பெரியவர் அப்படின்றவர், குரு அப்படின்றவர், அவர் கடவுள் நம்பலாலும் சரி கடவுள் நம்பலாலும் சரி, எல்லாருக்கும் ஒரு குரு அப்படின்றவர் தேவைப்படுறார். சோ குரு அப்படின்ற சப்தத்துக்கு அர்த்தம் என்ன சொல்லி சொல்லிட்டேன். குரு அப்படின்னா ரொம்ப கனமானவர், இல்ல ரொம்ப பெரியவர் அப்படின்னு அர்த்தம்.
ஏன்னா குரு அப்படின்னா நம்முடைய அறியாமையை போக்கக்கூடியவர் குரு அப்படின்னு சொல்றோம். கனமானவர் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா ரொம்ப குண்டா இருப்பார், ரொம்ப வெயிட்டா இருப்பார், தடியா இருப்பார் அப்படிங்கிறது கிடையாது. கனமானவர் அப்படின்னா நல்ல குணங்களால, அதே போல அவருடைய ஞானத்தினால ரொம்ப கனமானவரா இருப்பார் அப்படின்னு சொல்றார். ஒரு மனுஷனுக்கு உண்மையான வேல்யூ, உண்மையான வெயிட்டேஜ் என்ன வரும் அப்படின்னா அவனுடைய குணங்கள் தான் அவனுடைய வெயிட்டா இருக்கும். மற்றதெல்லாம் நம்மளை விட்டு ரொம்ப சீக்கிரம் போயிடும். நம்மளுடைய கேரக்டர் எந்த அளவுக்கு இருக்கோ, நம்முடைய குணங்கள், நல்ல குணங்கள் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு அவன் ரொம்ப ஸ்ட்ராங்கான நபரா இருப்பான். சமுதாயத்தில் நம்ம யாரை ஞாபகம் வச்சுக்கிறோம் அப்படின்னா யாருக்கு நல்ல குணங்கள் இருக்கோ அவங்க ஞாபகம் வச்சுக்கிறோம் இல்லையா? அவங்க எவ்வளவு உயர்ந்தவரா இருக்காங்க அப்படின்றது முக்கியம் கிடையாது, எந்த அளவுக்கு நல்ல குணத்தை உடையவர்களா இருக்காங்க அப்படிங்கிறதா முக்கியம். சோ நல்ல குணம் அப்படின்றதான் ஒருத்தருக்கு உண்மையான வேல்யூ, ஒருத்தருக்கு உண்மையான வேல்யூ, ஒருத்தருக்கு உண்மையான மதிப்பு கொடுக்கறது அந்த நல்ல குணம் அப்படிங்கிறது. அதனால குரு எப்படி இருப்பார்? நல்ல குணங்களால நிறைஞ்சவரா இருக்கிறார், அவருக்கு பேர் குரு அப்படின்னு சொல்றோம். அதே போல ஞானத்தினாலையும் அவர் நிறைஞ்சவரா இருக்கார். நம்மளுக்கு என்னெல்லாம் பிரச்சனை வருதோ, நமக்கு எப்பெல்லாம் சந்தேகம் வருதோ, சாஸ்திரத்துல எப்பெல்லாம் சந்தேகம் வருதோ, இல்ல வாழ்க்கையில எப்படி வாழணும் அப்படின்ற சந்தேகம் வருதோ, அப்ப என்ன பண்றோம்? ஒரு குருவை அணுகி அவர்கிட்ட இருந்து கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். ஸோ அதனால நமக்கு சாஸ்திரத்துல இருந்து நமக்கு வழிகாட்டுறதுனால அவரும் ரொம்ப கனமானவர், சாஸ்திரத்தினால கனமானவர் அப்படின்ற அர்த்தத்தை, ஞானத்தினால ரொம்ப கனமானவர் அப்படின்னு அர்த்தத்தை சொல்றோம். ஸோ இப்படி குரு அப்படின்றவர் அன்னைக்கு எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஒரு முக்கியமான ஒரு அங்கமா நமக்கு கருதப்பட்டது. எல்லாருக்கும் குரு அப்படின்றவர் கண்டிப்பா தேவை. ஒவ்வொரு கட்டத்திலையும் குரு அப்படின்ற ஒரு தேவை. நம்ம பிறந்த உடனே நமக்கு முதல்ல அம்மா தான் குருவா இருக்காங்க இல்லையா? அம்மா நமக்கு எப்படி சாப்பிடணும் அப்படின்ற விஷயத்துல இருந்து எல்லாம் சொல்லி கொடுக்குறாங்க. அதற்கப்புறம் கொஞ்சம் வளர்ந்த பின்னாடி நமக்கு அப்பா குருவா இருக்கார். நாம் எப்படி ஆரோக்கியமா வாழணும், அதற்கப்புறம் நாம் எப்படி வந்து நல்ல குணங்களோட வாழணும் அப்படின்ற விஷயத்த நம்மளுக்கு அப்பா சொல்லி கொடுக்குறாரு. சொல்லி கொடுத்து என்ன பண்றாரு? அதுக்கப்புறம் அப்பா கொண்டு போயிட்டு நம்மள உண்மையான குரு கிட்ட விடுறாரு, டீச்சர்ஸ் கிட்ட விடுறாரு. அதற்கப்புறம் அவங்க என்ன பண்றாங்க, நமக்கு இன்னும் நிறைய ஞானத்தை சொல்லி கொடுத்து நம்மளை கொண்டு போய் கடைசியில கடவுள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறாங்க. ஸோ இதான் ஸ்டெப் பை ஸ்டெப்பா போறோம். மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதை நம்ம தப்பா புரிஞ்சிக்க கூடாது. முதல்ல அம்மா தான் கடவுள் அப்படின்னு எங்கேயும் சொல்லப்படல. என்ன சொல்றாங்க? மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு ஏன் இந்த படிக்கட்டு வச்சிருக்காங்க அப்படின்னா, நேரடியா ஒருத்தன் தெய்வத்துக்கிட்ட போக முடியாது. முதல்ல என்ன பண்றான்? அவன் தன்னுடைய அம்மாவை குருவா ஏத்துக்கிறான். அம்மா சொல்ற பேச்ச முதல்ல கேட்கிறான் சின்ன குழந்தையா இருக்கும்போது. அதுக்கப்புறம் கொஞ்சம் வளர்ந்த பின்னாடி அப்பா சொல் பேச்சு கேட்க ஆரம்பிக்கிறான். அதற்கப்புறம் இன்னும் வளர்ந்த பின்னாடி அவன் தன்னுடைய குரு ஆசானாகிய அந்த ஆச்சாரியனுடைய சாஸ்திர விஷயங்களை கேட்டு தெரிஞ்சு அவர் சொல்ற பிரகாரம் தன்னுடைய பக்தி வாழ்க்கையை ஆரம்பிக்கிறான். சோ அப்படி செய்யும் போது என்ன பண்றான்? அவன் கண்டிப்பா பகவானை அடைகிறான். மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில அந்த குருனுடைய கருணையினால அவன் தெய்வத்தை அடையிறான் அப்படின்றதுதான் கிரமம், அப்படின்றதுதான் படிக்கட்டு. இதை அவன் தப்பா புரிஞ்சுக்கூடாது. சோ அப்ப குரு தத்துவம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான தத்துவம். நம்ம பகவத்கீதையை ஆரம்பிக்கும் போதே இதை பத்தி பேசியிருந்தோம். பகவத்கீதை அப்படிங்கிறது எப்படி ஆரம்பிச்சது அப்படின்னா இந்த விஷயத்துலதான் ஆரம்பிச்சது.
அர்ஜுனனுக்கு ஒரே குழப்பம், அர்ஜுனனுக்கு ஒரே கவலை. அந்த குழப்பத்திலிருந்து கவலையிலிருந்து எப்படி வெளியில வர்றது அப்படின்னு தெரியல அவனுக்கு. அவன் சாஸ்திரம் படிச்சவன் தான், நல்ல குடும்பத்துல பிறந்தவன் தான், பெரிய போராளி தான். பெரிய போராளி அப்படின்னா கஷத்திரியன் தான் அவன் இல்லையா? கஷத்திரியன் அப்படின்னா மேனேஜ் பண்ணக்கூடிய திறமை இருக்கு அவனுக்கு அப்படின்னு அர்த்தம். ஏன்னா கஷத்திரியர் தான் நீ மேனேஜ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இருக்கிறதுல ரொம்ப சிறந்த மேனேஜர் அர்ஜுனன் தான். அவனை விட ஒரு நல்லா மேனேஜ் பண்ணக்கூடிய ஆள் கிடையாது. எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் அது ஈஸியா அவனால என்ன பண்ண முடியும், சமாளிக்க முடியும். அவ்வளவு பெரிய மேனேஜ்மெண்ட் பொசிஷன்ல இருந்த அவனுக்கு, கஷத்திரியனாகிய அந்த அர்ஜுனனுக்கு அவனுக்கு எல்லா தகுதியும் இருந்தது. எப்படிப்பட்ட தகுதி இருந்தது அப்படின்னா பகவானையே நேரடியா பார்க்கக்கூடிய அளவுக்கு தகுதி இருந்தது இல்லையா? அவன் என்ன பண்றான், கிருஷ்ணரை நேரடியா பார்த்துட்டு இருக்கான், கிருஷ்ணர்கிட்டயே நேரடியா பேசுறான், கிருஷ்ணர் பேசக்கூடிய விஷயத்தை அவனால கேட்க முடியுது. சோ இப்படி எவ்வளவு உயர்ந்த தகுதி இருக்கு அவனுக்கு, அர்ஜுனனுக்கு இல்லையா? நமக்கெல்லாம் அந்த தகுதியெல்லாம் கிடையாது. சோ அப்படிப்பட்ட உயர்ந்த தகுதிகளை, உயர்ந்த ஞானத்தை, உயர்ந்த குணங்களை உடைய அர்ஜுனனுக்கு ஒரு குழப்பம் வருது, ஒரு பிரச்சனை வருது, ஒரு பதட்டம் வருது. என்ன பண்றதுன்னு தெரியல வாழ்க்கையில, எப்படி நான் இதை செய்ய போறேன் அப்படின்றது விஷயம் தெரியல. சோ அப்ப அவன் என்ன பண்றான் அப்படின்னா, செஞ்ச ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, கார்பண்ய தோஷோ பகத ஸ்வபாவ பிரச்சாமி துவாம் தர்ம சம்மூடசேதாக யஸ்ரேயஸ்யா நிச்சிதம் ப்ரூஹி தன்மே சிஷ்யஸ்தேகம் சாதிமாம் துவாம் பிரபன்னம் அப்படின்னு சொல்லிட்டு போய் நேரடியாக கிருஷ்ணர் கிட்ட சரணாகதி பண்றான். கிருஷ்ணா, என்னுடைய மனசு ரொம்ப குழப்பத்துல இருக்கு, எனக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு தெரியல, என்னுடைய மனசு இப்ப ரொம்ப குறுகி போயிடுச்சு, என்னுடைய புத்தி ரொம்ப குறுகிய மனப்பான்மையோட பார்த்துட்டு இருக்கேன் இல்லையா? நம்ம ஒரு சில சமயம் என்ன பண்ணுவோம்னா, உயர்ந்த பிக்சரை பார்க்க மாட்டோம், ரொம்ப நீளமான விஷயத்த பார்க்க மாட்டோம். என்ன பண்ணுவோம், ரொம்ப குறுகிய மனப்பான்மையோட தொலைநோக்கு பார்வை அப்படின்னு சொல்லி சொல்றோம். அந்த தொலைநோக்கு பார்வை இருக்காது, ரொம்ப குறுகிய பார்வையில பார்த்துட்டு இருப்போம். இது மட்டும் பண்ணா போதும் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்போம். அது நமக்கு பிரச்சனைகளை கொண்டு போய் முடியும். எப்பயும் நம்மளுக்கு தொலைநோக்கு பார்வை எப்படி இருக்கும், இது வந்து ஃபியூச்சர்ல எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிச்சு எந்த ஒரு காரியத்தையும் பண்ணணும். இப்ப மட்டும் சந்தோஷமா இருந்தா போதும், ஃபியூச்சர்ல அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் பண்ணக்கூடாது. நம்ம செய்யக்கூடிய காரியம் ஃபியூச்சர்லயும் நல்ல விஷயமா இருக்கணும் அப்படின்றத தொலைநோக்கு பார்வை. ஸோ அப்ப அந்த அர்ஜுனனுக்கு அந்த பிரச்சனை ஏற்பட்டது. என்ன நடக்க போதுன்னு தெரியல, எப்படி நான் என்னுடைய வாழ்க்கையை நான் செயல்படுத்தணும்னு தெரியல, எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு, எனக்கு எது நல்லதோ அதை நீ சொல்லு கிருஷ்ணா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றார், முதல்ல கிருஷ்ணர் கிட்ட சரணாகதி பண்றார், தன்னை இப்போ ஒப்படைச்சிட்டார். அது வரைக்கும் கிருஷ்ணரும் அர்ஜுனனும் நண்பர்களை போல பேசிட்டு இருந்தாங்க, ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தாங்க, நண்பர்களை போல பேசிட்டு தான் இருந்தாங்க. ஒரு முடிவுக்கும் வரவே இல்லை. எப்ப கிருஷ்ணரை வந்து குருவா ஏத்துக்கிட்டு அர்ஜுனன் தன்னை சிஷ்யனா வச்சுக்கிட்டு அவர்கிட்ட சரணாகதி பண்ணிட்டு எனக்கு நீ சொல்லிக் கொடு கிருஷ்ணா அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கேள்விகளை கேட்க ஆரம்பிச்சானோ அப்ப கிருஷ்ணர் இந்த பகவத்கீதை அப்படின்ற உபதேசத்தை கொடுக்க ஆரம்பிச்சார். அது வரைக்கும் கிருஷ்ணர் பகவத்கீதை பேசவே இல்லை.
கிருஷ்ணர் பகவத்கீதை எங்கேயும் பேசவே இல்லை. அர்ஜுனனுக்கு வந்து எங்க வேணா பகவத்கீதையை பேசியிருக்கலாம், பேசவே இல்லை. அவர் போர்க்களத்துல இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில ஏன் பேசுறாரு அப்படின்னா, ஏன்னா அர்ஜுனன் இப்ப சரியான சமயத்துல வந்திருக்கான், அவன் குழப்பத்துல இருக்கான். அது மட்டும் இல்லாம கிருஷ்ணரை குருவா ஏத்துக்கிட்டான். சோ குருவா ஏத்துக்கிட்டு தனக்கு ஒரு உதவி தேவை அப்படின்ற விஷயத்த அவன் புரிஞ்சுக்கிட்டான். அப்ப கிருஷ்ணர் என்ன பண்ணார், அவனுக்கு பகவத்கீதையை பேசுறார். பகவத்கீதையை கேட்ட பின்னாடி அர்ஜுனன் என்ன பண்ணா அப்படின்னா, உண்மையில அந்த குழப்பத்துல இருந்து வெளில வந்தான். சோ பகவத்கீதையை கேட்கறதுக்கு முன்னாடி அர்ஜுனன் ஒரே குழப்பத்துல இருந்தான், ஏமாற்றத்துல இருந்தான், துக்கத்துல இருந்தான். பகவத்கீதையை கேட்டதுக்கு அப்புறம் அர்ஜுனன் குழப்பத்துல இருந்து, துக்கத்துல இருந்து, ஏக்கத்துல இருந்து, சந்தேகத்துல இருந்து விடுபட்டான். ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்? பகவத்கீதையை கேட்டதுக்கு அப்புறமும் பகவத்கீதையை கேட்ட பின்னாடி அர்ஜுனன் கிட்ட என்ன மாற்றம் ஏற்பட்டது? என்ன சொல்ல முடியுமா? எதனால அவனுக்கு குழப்பம் தீர்ந்தது? ஓகே, பகவத்கீதை கேட்கறதுக்கு முன்னாடி அவனுக்கு குழப்பம் இருந்ததுன்னு சொல்லி சொல்றோம். பகவத்கீதையை கேட்டதுக்கு அப்புறம் அவனுடைய குழப்பம் நீங்குவதற்கு என்ன காரணமா இருந்தது? இது நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா மொத்த பகவத்கீதையும் புரிஞ்சுட்டதுக்கு சமம். Okay, Vallinayagam sir.
தண்டவத் பிரணாம் பிரபு. பிரபு, நம்ம பகவானை வந்து அவர் வந்து குருவா எடுத்துக்கிட்டு முதல்ல சரணாகதி அடைஞ்சிட்டு குருவா எடுத்துக்கிட்டு அவர் சொன்னதை எல்லாமே பகவான் இருக்கார் பார்த்துக்குருவாருங்கிற மாதிரி அவர் சொன்ன செயல்களை வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டார் பிரபு. அதிலே வந்து முழுமையாக அவர் வந்து தெளிவு அடைஞ்சிட்டாரு. குழப்பம் வந்து நீங்கிடுச்சு அது மூலமா.
Okay okay, Subha madam என்ன சொல்றாங்க பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா, சொல்லுங்க மேடம்.
ஹரே கிருஷ்ண பிரபு. ஆக்சுவலா அவர் சரணாகதி அடையறதுக்கு முன்னாடி அர்ஜுனனுக்கு வந்து என்ன குழப்பம்னா, தன்னுடைய பாட்டனார், தன்னோட தமையனார், தன்னோட சொந்தக்காரவங்க இவங்களோட எல்லாம் போரிட போறோம் அப்படின்னா அப்படின்ற அந்த ஒரு என்னுடைய சொந்தம் என்னுடைய இது அப்படின்ற மாதிரி அவரோட கடமை என்னன்றதை அவர் மறந்து ஒரு குழப்ப நிலைக்கு வந்தாரு. ஆனா பகவான் கிட்ட சரணடைஞ்சு அவருடைய இதெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் அவருக்கு வந்து ஒரு தெளிவு பிறந்தது. சத்திரனா தன்னோட கடமை என்ன அப்படின்ற தெளிவு பிறந்து அவர் வந்து அந்த காரியத்தை வந்து தர்மம் நிலைக்கணும் அப்படின்றதுக்காக வேண்டி அவர் வந்து அடுத்த காரியங்களை செஞ்சார் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே, ஸோ கிருஷ்ணர் என்ன பண்ணுவாரு, இப்ப ரொம்ப எளிமையான விஷயம் தான், நம்ம ரொம்ப யோசிக்க தேவையில்லை. பகவத்கீதையை கேட்கறதுக்கு முன்னாடியும் பகவத்கீதையை கேட்டதுக்கு அப்புறமும் அர்ஜுனன் கிட்ட இருக்கக்கூடிய ஒரே ஒரு மாற்றம் என்ன அப்படின்னா, அர்ஜுனன் கிருஷ்ணர் சொல்ற பேச்சை கேட்க ஆரம்பிச்சான். அவ்வளவுதான் விஷயம். இதற்கு முன்னாடி கிருஷ்ணர் சொல்ற பேச்சை கேட்கல. கிருஷ்ணர் சண்டை போடுறான்னு சொல்லி சொல்றாரு, சண்டை போட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றான். இப்ப பகவத்கீதையை கேட்டதுக்கு அப்புறம் என்ன பண்றான், நீ என்ன சொல்றியோ அதை செய்ய தயாரா இருக்கேன் அர்ஜுன், அதை செய்ய தயாரா இருக்கேன் கிருஷ்ணா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டான்.
சோ அப்ப விஷயம் என்ன அப்படின்னா, நாம் எப்ப நாம் சுதந்திரமானவர்கள், நாம் இஷ்டத்தை நம்ம வாழ முடியும் அப்படின்னு நினைக்கிறோமோ அது வரைக்கும் இந்த உலகத்துல நம்மளுக்கு குழப்பமும் கஷ்டமும் இருந்துதான் இருக்க போகுது. எப்ப நம்மள ஒரு குரு கிட்டயோ இல்ல பகவான் கிட்டயோ நம்ம சரணாகதி பண்ணிட்டோமோ, அவங்க சொல்ற பேச்சை கேட்க ஆரம்பிச்சிட்டோமோ, அப்ப எந்த பிரச்சனையும் வராது. கம்பெனிலே ஒரு பிரச்சனை வருது, காரணம் என்ன அப்படின்னா அவர் இண்டிபெண்டா செயல்பட்டு இருக்காரு, அவர் பாட்டு அவர் இஷ்டத்தை செயல்பட்டு இருக்காரு, கண்டிப்பா அதனாலதான் பிரச்சனை வரும். ஸோ அப்படி பிரச்சனை வரும்போது யாரும் உதவி பண்ண முடியாது. ஸோ அவர் சொல்ல வேண்டிய ஒரே ஒரு தீர்வு என்ன அப்படின்னா, ஓகே சார், நான் தப்பு பண்ணிட்டேன், இப்ப என்ன பண்ணணும், நீங்க சொல்ற மாதிரி இனிமேல் நான் நடந்துக்கிறேன் அப்படின்னு ஒரே ஒரு வார்த்தை முடிச்சிட்டாரு அப்படின்னா அந்த பிரச்சனையே முடிஞ்சு போயிடுச்சு. அவர் எந்த அளவுக்கு தன்னை நியாயப்படுத்திட்டு இருக்காரோ, இல்ல நான் செஞ்சது கரெக்டு தான், இல்ல நான் இப்படி பண்ணதான் போறேன், அப்படிதான் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரோ, அந்த அளவுக்கு பிரச்சனை வளர்ந்துட்டு தான் இருக்க போகுது. ஒரே இதே கம்பெனி சொல்லி, கம்பெனி ஒரு விஷயத்த சொல்லி அவங்க தப்பு பண்ணாங்க அப்படின்னா அது கம்பெனி பொறுப்பு எடுத்துக்கும் இல்லையா? கம்பெனி சொல்லாம தன்னோட இஷ்டத்துக்கு ஒரு விஷயத்த செஞ்சு அதன் மூலியமா தப்பு ஏற்பட்டது அப்படின்னா அது கம்பெனி பொறுப்பு எடுத்துக்காது, அதை நம்ம தான் எடுத்துக்கணும். அதை நம்ம எந்த அளவுக்கு நியாயப்படுத்தினாலும் அந்த தப்பு தீங்க போறது கிடையாது. அதுக்கு நம்ம செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம், ஆமா நான் தப்பு பண்ணிட்டேன், இனிமேல் எப்படி இருக்கணும், நீங்க சொல்ற மாதிரி நான் இனிமேல் இருக்கிறேன், அவ்வளவுதான். சொல் பேச்சு கேட்கறது அப்படிங்கிற சொல்றோம் இல்லையா? சின்ன வயசுல சொல்றோம் இல்லையா? அப்பா அம்மா சொல்லுவாங்க, நான் சொல்ற பேச்ச கேளு, நான் சொல்ற பேச்ச கேளு அப்படின்னு சின்ன வயசுல சொல்லிட்டு இருப்பாங்க. டீச்சர்ஸ் அதே சொல்றாங்க, நான் சொல்ற பேச்ச கேளு. நம்மளுடைய தலைவர்கள் அதான் சொல்றாங்க, அரசியல் தலைவர்கள், ராஜாக்கள் அதான் சொல்றாங்க, நான் சொல்ற பேச்ச கேளு. சோ குரு அதான் சொல்றாரு, நான் சொல்ற பேச்ச கேளு. பகவான் அதான் சொல்றாரு, நான் சொல்ற பேச்ச கேளு. இந்த சொல் பேச்சு கேட்கறது அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப பாதுகாப்பான நிலைமை. ஒரு சின்ன குழந்தைக்கு எது பாதுகாப்பு அப்படின்னா அப்பா அம்மா சொல்ற பேச்சு கேட்கறது. அப்கோர்ஸ் உண்மையான நல்ல அப்பா அம்மாவா இருக்கணும். இன்னைக்கு இருக்கக்கூடிய நம்ம நியூஸ்ல பார்த்தா ரொம்ப பயமா இருக்கு. அப்பா அம்மா அப்படின்னு சொல்லி சொன்னா இன்னைக்கு எவ்வளவோ போலியான அப்பா அம்மாக்கள்லாம் இருந்துட்டு இருக்காங்க. பட் உண்மையான தாய் தந்தை சொல்ற பேச்சு கேட்க ஆரம்பிச்சான் அப்படின்னா அவனுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. எப்ப அந்த சின்ன குழந்தை எனக்கு இவங்க அப்பா அம்மா இல்ல, நான் சுதந்திரமா வாழ முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சுதந்திரமா சுத்திட்டு இருக்கானோ, அந்த சுதந்திரம் அப்படிங்கிறது அவனுக்கு இன்பத்தை கொடுக்காது. அந்த சுதந்திரமான வாழ்க்கை அப்படிங்கிறது அவனுக்கு பயத்தை கொடுக்கும், குழப்பத்தை கொடுக்கும் இல்லையா, ஏக்கத்தை கொடுத்துட்டே இருக்கும். வீட்டை விட்டு ஓடி போயிட்டான், அப்பா அம்மா சொல்ற பேச்ச கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு ஓடி போயிட்டான். ஓடி போயிட்டு சுதந்திரமா இனிமேல் நான் வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போயிட்டான். ஓடி போன பின்னாடி அவன் படுற கஷ்டம் அவனுக்கு தான் தெரியும். ஸோ இதுக்கெல்லாம் தீர்வு என்ன அப்படின்னா, மறுபடியும் தன்னுடைய தாய் தந்தை கிட்ட வந்து நான் செஞ்சது தப்பு, இனிமேல் நீங்க சொல்ற பிரகாரம் நான் என்னுடைய வாழ்க்கையை வாழ்றேன், நீங்க சொல்றதை நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு எப்ப அவன் தன்னைத்தானே ஒப்படைச்சிடுறானோ அப்ப எல்லா பிரச்சனையும் தீர்ந்து போயிடும். வேற எந்த பிரச்சனையும் கிடையாது அந்த குழந்தைக்கு. அந்த குழந்தைங்க எல்லா பிரச்சனையும் தீர்ந்துருவாங்க எப்ப இந்த ஒரே ஒரு விஷயம் பண்ணா அப்படின்னா போதும். சோ அதே போலதான் நமக்கு சாஸ்திரம் என்ன சொல்லி கொடுக்குது அப்படின்னா, நாம் எப்ப சுதந்திரமானவர்கள், நாம் எப்ப நாம் இஷ்டத்துக்கு வாழ முடியும் அப்படின்ற வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்க வரைக்கும் நாம் குழப்பத்திலையும் ஏக்கத்திலையும் துன்பத்திலையும் தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். எப்ப நம்முடைய வாழ்க்கையை நம்ம குரு கிட்டையும், குரு அப்படின்னா இங்க கிருஷ்ணர் தான் அர்த்தம், எப்ப நம்ம பகவான் கிட்ட நம்ம வாழ்க்கையை சமர்ப்பணம் பண்ணிடுறோமோ அப்ப அதுல இருந்து நம்மளுடைய வாழ்க்கையானது வித்தியாசமா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றோம். சமர்ப்பணம் அப்படின்னா அப்படியே அவர் கீழே உட்கார்ந்து இருக்கிறது கிடையாது. வாழ்க்கையை சமர்ப்பணம் பண்றது என்ன அர்த்தம்? அவர் சொல்லக்கூடிய உபதேசங்களை பின்பற்றுதல் அப்படின்றதான் சமர்ப்பணம் அப்படின்னு அர்த்தம். அதனால ஒருத்தர் குருவை எடுத்துக்கிறார் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அவர் தன்னுடைய வாழ்க்கையை, தன்னுடைய நெறிமுறையை, தன்னுடைய நெறிமுறை வாழ்க்கையை வந்து நெறிமுறைப்படுத்துவதற்காக என்ன பண்றார்? குரு சொல்லக்கூடிய உபதேசத்தை இனிமேல் எடுத்துக்கிட்டு நான் என்னுடைய வாழ்க்கையை நடத்த போறேன் அப்படின்ற விஷயத்த அவர் செய்ய போறார். சோ அதான் வந்து குரு கிட்ட சரணாகதி பண்றது அப்படின்னு அர்த்தம். சோ அது நம்ம வாழ்க்கையில எல்லாருக்கும் கண்டிப்பா தேவை. ஏன்னா வாழ்க்கையில எல்லாருக்கும் எல்லா விதமான ஸ்டேஜ்லயும் கண்டிப்பா குழப்பங்கள் இருக்கு, இருந்துட்டு இருக்கு, ஏக்கங்கள் இருந்துட்டு இருக்கு. ஸோ என்னுடைய வாழ்க்கையை நான் எப்படி வழி நடத்தணும் அப்படின்றது நம்மளுக்கு தெரிய மாட்டேங்குது. அதனால என்ன பண்றது, நம்மளுக்கு கண்டிப்பா எல்லாருக்கும் குரு அப்படின்றவர் எல்லா விஷயத்திலும் தேவை. ஒருத்தர் இன்னைக்கு பேட்மிண்டன் கத்துக்கணும் அப்படின்னாலும் குரு தேவை. ஒருத்தர் ரன்னிங் ரேஸ்ல ஓடுறதுக்கும் குரு தேவை இல்லையா? ரன்னிங் ரேஸ் ஓடுறதுக்கு எதுக்கு ஓடுறது ஒரு பெரிய விஷயமா சார்? எல்லாரும் ஓடுவாங்க, ஓடுறது ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டு இருக்கோம். ஆனா இன்னைக்கு ஒலிம்பிக்ஸ் போறவங்க எல்லாம் பாருங்க, பெரிய பெரிய காம்படிஷன் போறவங்க எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா அதுக்குன்னு ஒரு ட்ரைனர் வச்சுட்டு இருப்பாங்க. ஸோ ட்ரைனர் வந்து அவங்களுக்கு டைம் சொல்லுவாங்க, நீ இந்த மணிக்கு காலையில வந்தாலும் இதான் சாப்பிடணும், இதை சாப்பிடக்கூடாது, இப்படி நீ ட்ரைனிங் இத்தனை மணி நேரம் ட்ரைனிங் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டே இருப்பாங்க. ஓடுறது ஒரு பெரிய பிரமாதமா சார், இது எல்லாரும் தான் ஓடுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. அந்த ஓடக்கூடிய விஷயத்துல நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னு என்ன பண்ணணும், கண்டிப்பா ஒரு ட்ரைனர் அப்படிங்கிறது தேவை. சமைக்கிறதுக்கு கண்டிப்பா ஒரு குரு, ஒரு ட்ரைனர் அப்படின்ற தேவை. இன்னைக்கு எல்லாருக்கும் யூடியூப் குரு இருக்காரு இல்லையா? எல்லாரும் பார்த்து யூடியூப் பார்த்து சமைச்சிட்டு இருக்காங்க. இது எப்படி வருதுன்னு தெரியல, பட் யூடியூப்ல இருந்து பார்த்து சமைச்சிட்டு இருக்கோம். ஸோ அப்படி நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியத்திலும் நமக்கு என்ன தேவை அப்படின்னா கண்டிப்பா ஒரு வழிகாட்டி அப்படின்ற ஒரு தேவை. நாம் பிறந்ததுல இருந்து நாம் இந்த வாழ்க்கையை முடிக்கிற வரைக்கும் கண்டிப்பா ஒரு வழிகாட்டி அப்படின்ற ஒரு தேவை. ஸோ அது போல குரு அப்படின்றவர் நம்முடைய வாழ்க்கையை வழி நடத்தக்கூடியவரா இருக்கார். நாம் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழணும், எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழக்கூடாது, இது செஞ்சா நமக்கு உச்சிதமா இருக்கும், இது செஞ்சா நமக்கு நல்ல பலனை கொடுக்கும், இது செஞ்சா நமக்கு தீய பலனை கொடுக்கும், இது செஞ்சா நம்ம பகவானுக்கு பக்கத்துல போவோம், இது செஞ்சா நம்ம மறுபடியும் மறுபடியும் இந்த உலகத்தினுடைய பிறப்பு இறப்பு அப்படின்ற சுழற்சியில மாட்டிக்க போறோம் அப்படின்ற விஷயத்த சொல்லி கொடுக்கறதா என்ன சொல்றோம், குரு அப்படின்னு சொல்லி சொல்றோம். அதனால குரு அப்படின்னா ஏதோ இவங்கெல்லாம் நம்மளுடைய குரு அப்படின்னு நினைச்சுக்க கூடாது. குரு அப்படின்ற ஒரு நபர் கிடையாது, குரு அப்படின்ற ஒரு தத்துவம் இல்லையா? இன்னைக்கு அதுவும் நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகே, குருவை போய் நம்ம குரு கிட்ட இருந்து கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்ன அர்த்தம்? யாரு கிட்ட வேணா கேட்டு தெரிஞ்சுக்கிறது கிடையாது. நிறைய பேர் குருன்னு சொல்லி சுத்திட்டு இருக்காங்க இல்லையா? பெரிய பெரிய தாடி வச்சுக்கிட்டு இல்லையா, எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு. சோ எல்லாரும் குரு கிடையாது. குரு அப்படின்றவர் சாஸ்திரத்தை படிச்சவரா இருக்கணும், சாஸ்திரத்துல இருந்து சொல்லி கொடுக்கிறவரா இருக்கும். இதுதான் குருனுடைய தகுதி. குருவினுடைய ரெண்டு தகுதி என்னது? ஸ்ரோத்ரியம் பிரம்மனிஷ்டம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸ்ரோத்ரியம் அப்படின்னா ஒரு குரு தன்னுடைய குரு கிட்ட இருந்து நல்லா சாஸ்திரத்தை கேட்டு தெரிஞ்சவரா இருப்பார்.
யார் ஒருத்தர் உண்மையான குருவாக முடியும் அப்படின்னா, யார் ஒருத்தர் நல்ல சிஷ்யனா இருந்திருக்காரோ, தன்னுடைய குருவுக்கு நல்ல சிஷ்யனா இருந்திருக்காரோ அவர் தான் நல்ல குருவா மாற முடியும். அதனால குரு தத்துவம் அப்படிங்கிறது முதல்ல நமக்கு சாஸ்திரத்தை படித்தவர் குரு அப்படின்னு சொல்லி சொல்றோம். ரெண்டாவது குணம் என்ன அப்படின்னா பிரம்மனிஷ்டம். அந்த சாஸ்திரத்தை படிச்சா மட்டும் பத்தாது, அந்த சாஸ்திரத்தின் பிரகாரம் தன்னுடைய வாழ்க்கையை வாழணும், அந்த சாஸ்திரத்தை நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்கணும் இல்லையா? இதுதான் ரெண்டாவது அறிகுறி. சோ அப்ப குரு அப்படின்றவர் சாஸ்திரத்தை தன்னுடைய குரு கிட்ட இருந்து நன்கு கற்றவராகவும் அதே சாஸ்திரத்தை நமக்கு சொல்லிக் கொடுக்கிறவன் தான் என்ன சொல்றோம், குரு அப்படின்னு சொல்லி சொல்றோம். சோ இந்த ரெண்டு குணம் யார்கிட்ட இருக்கோ அவங்களதான் குருவா ஏத்துக்கிறோம். நமக்கு அதிர்ஷ்டவசமா நம்மளுக்கு ஸ்ரீல பிரபுபாதர் இருக்கார். நம்முடைய இஸ்கான் ஸ்தாபக ஆச்சாரியர் ஸ்ரீல பிரபுபாதர் இருக்கார். அவர் எப்படிப்பட்டவரா இருக்கார் அப்படின்னா, அவர் சரியான குருவை அணுகியிருக்கார். அவருடைய குருவாகிய பக்தி சித்தாந்த சரஸ்வதி டாக்கூர். சோ சரியான குரு கிட்ட போயிட்டு என்ன பண்ணிருக்காரு, சாஸ்திரம் படிச்சிருக்கார். அந்த சாஸ்திரத்தின் பிரகாரம் தன்னுடைய வாழ்க்கையை நடத்தினார். அந்த சாஸ்திரத்தையும் நமக்கு சொல்லி கொடுத்தார் இல்லையா? அதனாலதான் இன்னைக்கு இவ்வளவு மாற்றம் ஏற்படுது. இன்னைக்கு உலகம் முழுக்க லட்சக்கணக்கான மக்கள் வந்து கிருஷ்ண பக்தி எடுத்துக்கிட்டு அவங்க வாழ்க்கையை மாற்றி அமைக்கிறாங்க, அவங்க இதே மாற்றம் அடையுது, ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்றாங்க அப்படின்னா அதற்கு காரணம் என்னது, ஸ்ரீல பிரபுபாதாவுடைய உபதேசங்கள் தான். ஸ்ரீல பிரபுபாதாவுடைய உபதேசம் எப்படி ஒரு சக்தி வாய்ந்ததா மாறினது? எத்தனையோ குரு இருக்காங்க, ஆனா ஸ்ரீல பிரபுபாதர் மட்டும் எப்படி இப்படி மாற்றங்களை கொண்டு வர முடிஞ்சது அப்படின்னா அதற்கு காரணம் அவர் தன்னுடைய குரு சொல்லக்கூடிய வாக்கியங்கள் அப்படியே திருப்பி சொல்றார். தன்னுடைய குரு அவர் என்ன பண்ணியிருக்கார், அவ்வளவு நம்பிக்கையோட குரு கிட்ட இருந்து கேட்டு தெரிஞ்சிருக்கார். ஸோ இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ அப்ப குரு அப்படின்னா சாஸ்திரத்தை கற்றவராகும், அந்த சாஸ்திரத்தை நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்குறவங்க தான் என்ன சொல்றோம், குரு அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஸோ இன்னைக்கு அந்த குருவாகிய எல்லாருக்கும் ஜெகத் குருவாகி கிருஷ்ணம் வந்தே ஜெகத் குரு சொல்லி சொல்லப்படுற கிருஷ்ணர் தான் எல்லாத்துக்கும் குரு, ஆதி குரு கிருஷ்ணர் தான். ஏன்னா கிருஷ்ணர் சொன்ன பகவத்கீதை தான் இன்னைக்கு எல்லாரும் படிச்சுட்டு இருக்காங்க. பகவத்கீதையை படிக்காம பகவத்கீதை சொல்லிக் கொடுக்காம யாரும் குருவே ஆக போறது கிடையாது. இன்னைக்கு போலியா இருக்கக்கூடிய நபர்களும் என்ன பண்றாங்க, பகவத்கீதை வந்து பேசுறாங்க. ஏன்னா குரு அப்படின்ற ஸ்தானத்துக்கு போனோம் அப்படின்னா கண்டிப்பா பகவத்கீதையை பேசாம போக முடியாது. சோ அப்படிப்பட்ட ஆதி குருவாகிய ஜெகத் குருவாகிய கிருஷ்ணருடைய பகவத்கீதையில நம்ம படிச்சுட்டு இருக்கோம் குரு தத்துவம் எவ்வளவு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பகவத்கீதையை கொடுத்ததும் கிருஷ்ணர் தான், பகவத்கீதையை எழுதி கொடுத்ததும் கிருஷ்ணர் தான். அது யாரு? வியாசர். வியாசர் யாருன்னா உண்மையில அவரும் கிருஷ்ணருடைய அவதாரம் தான். வியாசாய விஷ்ணுரூபாய விஷ்ணுரூபாய வியாசவே அப்படின்னு சொல்லி சொல்றார். வியாசர் அப்படின்றவர் விஷ்ணு தான், பகவான் நாராயணனுடைய அவதாரம் தான் வியாசர். சோ என்ன பண்றாரு, பகவானே தோன்றி இந்த உலகத்துல வேதங்களை தொகுத்து நமக்கு மகாபாரதம் அப்படின்ற இவ்வளவு பெரிய ஒரு இதிகாசத்தை கொடுத்து ஸ்ரீமத் பாகவதம் அப்படின்ற ஒரு மகா புராணத்தை கொடுத்திருக்கார். சோ அந்த வியாசருடைய தோன்றிய நாள் இன்னைக்கு.
ஸோ நாம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இன்று முதலாக நம்முடைய வாழ்க்கையில ஸ்ரீல பிரபுபாதரை நம்முடைய குருவாக ஏற்று அவர் சொல்லக்கூடிய விஷயத்தை நாம் வாழ்க்கையில பின்பற்ற முயற்சி பண்ணலாம். அவர் சொல்றது ரொம்ப கஷ்டமான காரியம் எல்லாம் கிடையாது, ரொம்ப எளிமையா சொல்லி கொடுக்குறார். தினமும் என்ன பண்ணுங்க, ஒரு மாலையாவது இந்த ஹரே கிருஷ்ணா மந்திரம் சாண்ட் பண்ணுங்க. தினமும் ஒரு தடவையாவது என்ன பண்ணுங்க, பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு பிரசாதம் சாப்பிடுங்க. தினமும் கொஞ்ச நேரமாவது பகவத்கீதையில இருந்து கேளுங்க. தினமும் ஒரு முறையாவது பகவானை தரிசனம் பண்ணுங்க. தரிசனம் பண்றதுக்கு நம்ம கோயிலுக்கு போகணும் அப்படின்ற அவசியம் கூட கிடையாது, எல்லாமே போன்லயே வந்துருச்சு. ஸோ போன்ல என்ன பண்ணலாம், லைவ் தரிசனம் பண்ணலாம் இல்லையா? அந்த மாதிரி ஏதாவது ஒரு காரியத்துல தினசரி ஒரு அரை மணி நேரமாவது என்ன பண்ணுங்க, ஆன்மீக காரியத்துல ஈடுபட முயற்சி பண்ணுங்க. இது உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய லாபத்தை கொடுக்கும், நஷ்டத்தை என்னைக்குமே கொடுக்காது அப்படின்ற விஷயத்த நம்மளுக்கு ஸ்ரீல பிரபுபாதா சொல்லி கொடுக்கிறார். ஸோ அப்படிப்பட்ட அந்த